சித்திர நட்சத்திரக்காரங்க வெளிநாடு போகிற யோகமெல்லாம் இருக்கக்கூடியவங்க என்றைக்குமே சித்திர நட்சத்திரக்காரங்க வந்து பகைவரை வெல்லக்கூடியவர்கள்னா வெல்லக்கூடியவங்க தான் எதுலேயும் தைரியமாக ஈடுபடக்கூடியவங்களா ஈடுபடுவாங்க எந்த காரியமாக இருந்தாலும் அதில் நின்று நான் ஜெயிச்சு காட்டுறேன்னா அதுக்குண்டான முயற்சியை கண்டிப்பாக எடுப்பாங்க அது மாதிரி தான் திருமண வாழ்க்கையில் அப்படிங்கிற போது எதையுமே சரியாக கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதிரி எப்படி குடும்பத்தை கொண்டு போனால் கரெக்டாக நடத்த முடியும் அப்படிங்கிற அந்த சாமர்த்தியம் கெட்டிக்காரத்தனம் அதெல்லாம் இருக்கிறவங்க குழந்தைகளை பிளான் பண்ணி வளர்த்துறாங்கிறாங்கள அந்த மாதிரி இவங்க குழந்தைகளுக்கு ஆரம்பத்திலேயே தன்னோடய குழந்தைக்கு இப்படித்தான் வரணும் அப்படிங்கிறதையெல்லாம் போதிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி குழந்தைகளை கொண்டு போகக்கூடிய ஒரு சாமர்த்தியசாலியை இந்த சித்திர நட்சத்திரக்காரங்க பொதுவான குணபலன்களை தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம் உங்களோட ராசிக்கு உங்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள் எங்களோட டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணு ஒரு சின்ன கட்டணம் தான் அதை செலுத்தி உங்கள் மனசில் இருக்கிற கேள்விகளுக்கு எல்லாமே சரியான பதிலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்